ஹாய், இன்னைக்கு ஒரு வித்தியாசமான விளாக் தான் பார்க்க போகிறீங்க. என்னோட ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. இந்த ஜிமிக்கி நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லேயே போட்டிருப்பேன். ரொம்ப க்யூட்டாக இருந்தது, ரொம்ப அழகாக அந்த க்ரீன் கலர் சாரீக்கெல்லாம் ரொம்ப அழகாக மேட்ச் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு வாங்கினேன். இதெல்லாம் இப்போ வாங்கினது இல்லைங்க, ரொம்ப வருஷமான இருக்கிற என்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். நிறைய இருக்குது, இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பின்னாடி நிறைய வரும். வீடியோ பார்த்துட்டு இவ்வளோ தானான்ட்டு போயிடாதீங்க, இன்னும் நல்ல மேஜர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்கேன். இது வந்து அப்போ வந்து இந்த கொக்கியில் மாட்டுறது இப்போயும் தான் இருக்குது. பட் ஆனால் அப்போல்லாம் வந்து ரொம்ப ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப பிடிக்கும், பயங்கரமாக பிடிக்கும் இந்த டிசைன்ஸ்லாம். இது வந்து இன்னும் மீனாக்காரியோ ஏதோ சம்திங் சொல்லுவாங்க இந்த டிசைன்ஸ் எல்லாம். அவ்வளோ பிடிச்சி வாங்கினது அது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய ஜிமிக்கிஸ்லாம் எனக்கு ரொம்ப அழகாக மேட்ச் ஆகும். ஏன்னா நான் கொஞ்சம் ஹைட்டு பயங்கர வெயிட்டு ரெண்டுமே சேர்ந்த மாதிரி இருக்கிறதுனால எனக்கு இந்த மாதிரி பெரிய ஜிமிக்கிஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி ஜிமிக்கி ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு ஜிமிக்கி பைத்தியம்னே சொல்லலாம். நிறைய ஜிமிக்கி வச்சுருந்தா நிறைய கொடுத்துட்டேன். என் அக்கா பொண்ணு வந்து நிறைய எடுத்துகிட்டு போயிடுவா, அவளுக்கும் நிறைய கொடுத்துட்டேன். இப்போ கூட கொடுத்தேன் லேட்டஸ்ட்டாக நிறைய ஜிமிக்கியை வந்து கொடுத்துருவேன். எனக்கு போர் அடிச்சிச்சுன்னா யாரோ அவள் எடுத்துகிட்டு போவா, அவ அந்த மாதிரி நிறைய நானே போட்டுகிட்டே இருந்துட்டேன்னா கொடுத்துருவேன். இந்த மாதிரி இந்த மீனாக்கரி கலெக்ஷன்ஸில் இந்த ரெட்டு இதெல்லாம் வந்து நல்லா அழகாக இருக்குங்க, அந்த ஒயிட்டோடு சேர்ந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கலெக்ஷன்ஸு. இது போட்டால் கூட ரொம்ப அழகாக இருக்கும் எனக்கு. நான் அதனால் ரொம்ப விரும்பி நான் போடுவேன் அதை. இந்த மாதிரி இந்த குட்டி பாருங்கள், அதுலேயே ஒரு குட்டி. இது வந்து சும்மா ஒரு சாதாரண ஒரு சுடிதார் கூட போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சாரீஸ்க்கெலாம் சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளோ நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். அதே மாதிரி இந்த ஆக்சிடைஸ் ஜிமிக்கிஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் வந்து பாருங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து தேடி பிடிச்சி வாங்குவேன். எனக்கு ரொம்ப இந்த ஆக்சிடைஸ் இந்த மாதிரி மெட்டலில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதில் அந்த பேர்ல் தொங்குற மாதிரி அதெல்லாம் தேடி தேடி அடிக்கடி வாங்குவேன். ரொம்ப இப்போ டி நகர் போகிறதில்ல, போனால் நிறைய வாங்குவேன். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கூட கூட குட்டியாக இருக்கும் உங்கள் கூட, அந்த லென்த்து கம்பி கூட இருக்காது. அப்படியே அழகாக காதில் போட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். சாரீ அதுவும் க்ரீன் சாரீ, இந்த மாதிரி சாரீஸ்லாம் மேட்ச் பண்ணோம்னா பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஆக்சிடைஸில் வந்து இது வந்து ஒரு மயில், மேலே அழகாக ஒரு மயில் இருக்கும். கீழே வந்து அந்த மெட்டல்லேயே அந்த பால் தொங்குறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, அந்த ஒர்க்கும் கொஞ்சம் நல்லா நீட் ஃபினிஷிங்காக இருந்ததுன்னு சொல்லிட்டு வாங்கினேன். எல்லாம் ரேட்லாம் தெரியலங்க அப்போ வாங்கினது. ஒரு சிலதுக்கு மட்டும் ரேட் ஞாபகம் இருக்கும், ஒரு சிலதுக்கு இருக்காது. இந்த மெட்டல்லேயே இப்போ ஒன்று உமன்ஸ் டே நான் அன்றைக்கி நான் பாண்டி பஜார் பர்ச்சேஸ் பண்ண போனேன்னு சொன்னேன்ல, பாண்டி பஜார் டி நகர், அப்போ வாங்கினது இது. இந்த மெட்டல்லேயே குட்டியாக ரொம்ப அழகாக அதில் மெட்டல் பால்ஸே தொங்குறது மாதிரி இருந்தது. அது ரொம்ப அழகாக இருந்தது. இது சரி சுடிதாஸ்க்கெலாம் ரொம்ப அழகாக இருக்கும் போட்டான்னு சொல்லிட்டு வாங்கினேன். ரொம்ப பிடிக்குங்க எனக்கு, ரொம்ப பைத்தியம் நான், ஜிமிக்கி பைத்தியம். அது இல்லாமல் என் ஃபேஸ்க்கு அது போட்டோன்னே ரொம்ப அழுப்பாக தெரியும், அதனால நான் வாங்குவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு குறைஞ்சது ஒரு 13-14 வருஷமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்பயும் இப்படியே தான் இருக்குது. அப்போ நான் வாங்க சொல்லவே, இது பாண்டி பஜாரில் வாங்கினது, நான் வாங்க சொல்லவே இதோட ரேட் வந்து 390 ரூபா என்னமோ. இப்போ அதில் வந்து அழகாக அந்த முத்து, அந்த க்ரீன், எமரால்டு அண்ட் க்ரீன் அதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கம்மல் போட்டால் நிறைய ஃபங்க்ஷனுக்கு போட்டிருக்கேன், அவ்வளோ பிடிக்கும். இது வந்து ஒரு ஆன்டிக் ஜுவல்லரி மாதிரி.
இந்த கிளி ரெண்டு பக்கம் வந்து இருக்க மாதிரி ஒரு ஆன்டிக். பட் வாங்கினப்ப ரொம்ப அழகாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ எனக்கு அதில் மூடே இல்லை அதை போடுறதுக்கு, என்னமோ மொத்தையாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப யூஸ் பண்ணுறதே இல்லை. பட் ஆனால் நல்லாயிருக்கும் போட்டிங்கன்னா, ரொம்ப அழகாக இருக்கும் சாரீஸோடலாம் போடுறதுக்கு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான ஐட்டம்ஸ் இப்போ நான் காட்டுறதெல்லாம். இது வந்து சாதா தான். பட் ஆனால் இதில் இருக்க அந்த ஒர்க், அந்த பேர்ல்ஸ் ஒர்க் ரொம்ப பிடிச்சிருந்து வாங்கினேன் நான். இது சாதாரணமாக இந்த மீஷோலேயே இதில் தான் வாங்கினேன்னு நினைக்கிறேன். அந்த பேர்ல் ஒர்க்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கூடையும் ரொம்ப பெருசாக இருந்தது, அந்த கம்மலும் கொஞ்சம் பெருசாக இருந்தா அப்பா அந்த சாரிக்கு போட்டால் அவ்வளோ அழகாக இருந்தது இது. சரி இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போட்டேன். ரொம்ப கம்மி ரேட்டு தான், பட் ஆனால் அவ்வளோ நல்லா இருந்தது போடுறதுக்கு. இது இருக்கிறதுலேயே என்கிட்ட இது ஒரு பெரிய ஜிமிக்கி, இன்னொன்று இருக்குது, அது ரொம்ப காஸ்ட்லி. இது நான் வச்சுருக்கேன் பாருங்கள், இது ரொம்ப காஸ்ட்லி. பட் ஆனாலும் அந்த ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நகாசு ஒர்க் மாதிரி குட்டி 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 குட்டியாக பண்ணியிருக்கோம். அவ்வளோ பிடிக்கும் இந்த ஜிமிக்கி எனக்கு. ரொம்ப பிடிச்சி தான் வாங்கினேன். ரொம்ப ரேர், நான் ரொம்ப எங்கேயும் யூஸ் பண்ணுறதில்ல. ரொம்ப பெருசாக இருக்கும் போட்டால் காதில். ஆனால் அவ்வளோ ஒரு காஸ்ட்லியாக ஒரு ரிச் லுக் கொடுக்கும் பார்த்துங்களா. சொன்னீங்கன்னா அவ்வளோ வெயிட்டு, என்னால் கையில் கூட பிடிக்க முடியல, கொஞ்சம் வெயிட் இருக்கும். ரூபி ஒர்க் இருக்கும், மைல்டாக ரூபி ஸ்டோன்ஸ் இருக்கும். அது அதில் எல்லாத்துலேயுமே ரூபி இருக்கும். கீழே அதில் அந்த பூ மாதிரி இருக்கிறதுலலாம் ரூபி இருக்கும், மேலே டாப்லேயும் ரூபி இருக்கும், கீழே தொங்குற பால்ஸு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு 3 சவரன் கம்மல் மாதிரி தெரியும்னு சொல்லுவாங்க. பட் ரேட்டும் கொஞ்சம் ஹெவி தான், 1500 கிட்ட வந்துருச்சு. நான் இது வந்து கொஞ்சம் பிராண்டில் வாங்கினேன். அதனால எங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன்ஸ், ஒரு மேரேஜுக்கெலாம் இதை போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும் உங்கள் பட்டு சாரியோடலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கினா ஒரு ஜிமிக்கின்னா இதை சொல்லுவேன் நான். இன்னும் நான் அப்படியே தான் வச்சுருக்கேன். வாங்கி ஆயிடுச்சு ஒரு 6-7 வருஷத்துக்கிட்ட, அப்படியே தான் வச்சுருக்கேன். எனக்கு எப்போனா தோணுச்சுன்னா அழகாக ஒரு சாரீ போட்டு போட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்குலாம் அந்த ஜிமிக்கி பிடிக்குமான்னு பாருங்கள். என்னோடய கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு ஜிமிக்கி பைத்தியன்ற மாதிரி நீங்களும் அந்த மாதிரி ஜிமிக்கி ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லுங்கள். இது வந்து ஓல்ட் மாடலாக அப்படிலாம் எனக்கு தெரியாதுங்க. ஆனால் ஜிமிக்கி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.